கிராமத்து மக்களுக்கு வணக்கம். பல்வேறு கிராம பிரச்சனைகள் இருப்பதாக சொல்லப்பட்டதில் என்னென்ன பிரச்சனைகள் என்பதை பட்டியலிட்டு தெரிவிக்கவும். நீ என்ன பிரச்சனையும் சொல்லு எனக்கிட்ட. ஏன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனையும் சொல்லிய தெரிவிங்க. எனது தொடர்புடையதாக இருக்குமே ஆனால் அதற்குரிய விவரங்கள் அடங்கிய ஆவணத்தை எடுத்து வர ஏதுவாகும். நீ என்ன பிரச்சனை சொன்னால் அது சம்மந்தமாக நான் ரெக்கார்டை எடுத்துக்கிட்டு வர்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து சொல்கிறேன், 2021ஆம் ஆண்டு நான் கேட்ட ஆவண நகல்கள், அதாவது நீங்கள் பொறுப்பேற்ற போது முந்தைய காரியதரிசிகள் ஒப்படைத்த ஆலய வரவு செலவு கணக்கு புத்தகத்தின் பக்கங்களை தெளிவான நகல் எடுத்து விரைவில் அனுப்பவும் அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். இந்த சப்ஜெக்ட்டு இங்கே பாருங்கள், இந்த சப்ஜெக்ட் வந்து அவங்க கூட்டத்தில் சொல்லலை. ஏன் இது சொல்லலை? ஏன் சொல்லலை? சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்போ தானே வந்து நான் என்ன சொன்னேன் ஏன் சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், கிராம மக்களுக்கு. அடுத்து பாருங்கள், நான் கூட்டத்துக்கு எனக்கு அதுக்கு பதில் வரலை, அதனால் நான் கூட்டத்துக்கு வரலை. ஆனால் இவங்க திட்டம் போட்டிருக்காங்க என்னை அடிக்கிறதுக்கு, அதை திட்டம் போட்டிருக்காங்க, அடித்து என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள். எனக்கு அப்போ தெரியல, அவன் கொடுத்துருந்தா நான் வந்திருப்பேன், கூட்டத்துக்கு வந்திருப்பேன். நீ வந்து இளைஞர் மன்றம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த இளைஞர் மன்றத்தில் போய் என்ன கண்டனம் தெரிவித்து அவங்களுக்கு ஏன் கொடுக்குற? அந்த இளைஞர் மன்றத்தில் இருக்கவங்களையெல்லாம் உனக்கு ஆதரவு சேர்த்துக்கிறதுக்கா? கூட்டோட கைலாசம் போகலாம்னா என்னடா நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க? என்ன டேய், யார்கிட்ட இந்த மிரட்டலாம் விடுறீங்க? சரி பார்ப்போம், இதை பாருங்கள். கிராம கூட்டம் நாள் 18/5/2024. கிராம கூட்டம் 18/5/2024 சனிக்கிழமை அன்று இரவு 9:15 மணி அளவில் அம்பலாறு பிரதிநிதி திரு பாலு தலைமையில் நடைபெற்றது. நல்ல மக்கள் நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இதில் கோவில் நிர்வாகி உள்பட, கோவில் நிர்வாகி யார் அவனுக்கு தெரியாது, இதை புதுசாக இருக்காங்க. கோவில் நிர்வாகி இவன் தான் கொடுத்துப்பேன், ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன், அதாக தான் இருக்கும். உள்பட 25 பேர் கலந்து கொண்டனர். இந்த திருட்டு பயல்களை பாருங்களேன், ஏரியா கோவில் நிர்வாகியா, நிர்வாகியே யாரும் இல்லை, இவன் சொல்கிறான், இவன் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான் ஒருவனுக்கு நிர்வாகி, அதனால் இவன் சொல்கிறான் எனக்கு. இக்கூட்டத்தில் இவர்கள திருவிழா நிகழ்வுகள் பற்றி பேசப்பட்டது. அதில் வழக்கம் போல திருக்கொடி ஏற்றம், ஓரியூர் யாத்திரை வரவேற்பு, மண்டகப்படி, நவநாள் இறுதியில் சனிக்கிழமை மாலை கெவி அர்ச்சிப்பு, அதனை அடுத்து திருவிழா சிறப்பு திருப்பலி, மறுநாள் காலை நிறைவு திருப்பலி, மாலையில் கொடி இறக்கத்துடன் முடிவடையும் என்று தீர்மானிக்கப்பட்டது. சரி, ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக திரு இஞ்ஞாசி பெயரில் உள்ள கோவில் சொத்துக்களை அபிடாவிட்டு மூலம் கோவில் சொத்து என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருவிழாவிற்குள் செய்யப்பட வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டது.
இந்த 3 வரியை தான் நம்ம வந்து முதல்ல கருத்தில் கொள்ளணும். 3 வரியை எப்படி நேட்டுன்னா பாருங்கள், திரு இஞ்ஞாசி பெயரில் உள்ள கோவில் சொத்துக்களை அவிடாவிட்டு மூலம் கோயில் சொத்து என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாக்கு வலிக்கிறதுக்கா இது எதுக்குது? ஏண்டா எத்தனை ஊர் மக்களை ஏமாற்றி வச்சிருக்கீடா? ஊர் மக்களையெல்லாம் குற்றவாளி ஆக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீடா? சரி, உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், திருவிழாவுக்குள்ளே முடிக்கணுமா? ஏன்னா இதை கோயில் சொத்து தான் உன் பேரில் நீ திருடி வச்சுருக்க, அபகரித்து வச்சுருக்க அப்படின்னு நான் சொன்னதுனால அவதூறுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கிய. இதில் ஒரு 8 பேர் பிடிச்சி எனக்கு நோட்டீஸ் அனுப்பி 7 பேர் வழக்கு போட்டிருக்கீல்ல. அப்போ இந்த 8 பேர் கொடுத்ததில் ஒரு ஆளுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கு, நம்ம இதெல்லாம் போய் தான் சொல்கிறோம்னு சொல்லிட்டு அவன் வரலை. யார்? சேவியர் வரலை. ரைட்டு, அவன் சப்ஜெக்ட்டு நம்ம பேச வேண்டாம். இப்போ 7 பேர் வழக்கு போட்டிருக்கீல்ல, நீங்கள் சொத்து அபகரிக்கலே தான் வழக்கு போட்டிருக்கியா? இப்போ சொத்து அவன் பேரில் இருக்குன்னு சொல்லியே. சரி, இந்த விஷயத்தை நீங்கள் நான் மக்கள் புரியுங்க. இப்போ என்ன இதில் புரிஞ்சுக்க வேண்டியன்னா, நல்லா கவனிங்க. இவங்க இந்த விஷயத்தில் என்ன இவங்க உள்நோக்கத்தோடு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. திரு இஞ்ஞாசி பெயரில் உள்ள கோயில் சொத்துக்கள். இஞ்ஞாசி பெயரில் கோயில் சொத்து எப்படி வந்துச்சு? இப்போ நம்ம அந்த விஷயத்துக்கு வரணும். இன்னாசி பெயரில் கோயில் சொத்து எப்படி வந்துச்சு? இன்னாசி பெயரில் உள்ள கோவில் சொத்துக்களை அப்படின்னா ஒன்றுக்கும் மேம்பட்ட சொத்து, 3 சொத்து இவன் பேரில் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். 2020 திருவிழா கூட்டத்தில் கோயில் சொத்தை எழுதி கொடுத்துருன்னு அவர் சொல்லிட்டாரு, கோயில் சொத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் போடுறாங்க. இதை யார் சொன்னது? சேகர். இந்த சேகர் என்ன சொல்கிறான், இப்போ கோயில் சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், ஒரு வருஷம் கழிச்சு சொல்கிறான். அப்புறம் அவன் என்ன சொல்கிறான், ஏன் வந்து இந்த கவட்டக்கால் சேகர்னு சொன்னால் தான் ஊருக்கு எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே இப்போ எலியாசுங்கிறது சொன்னால் தான் எல்லாருக்கும் இங்கே ஊர் ஊரில் என்னாச்சு நிறையா இருக்குது. இப்போ என் பேரை கூட நீங்கள் யூடியூப் ஜேசராஜ்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் வந்து கீழே விட்டு ஜேசராஜ் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ யூடியூப் ஜேசராஜ் சரி அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஏன்னா மக்கள் நிறையா பேர் பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்குவாங்க, ரைட்டு. அதனால் நான் 2014 வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு முன்னாடி நான் சேர் போட்டு உட்காந்துருந்தேன். அப்போ மரத்தாம்பட்டி மச்சான் மெக்கையில் வந்திருந்தார், அவரோட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அதுக்கு முன்னாடி ஊரை சேர்த்து இந்த எலியாசு சொல்லுவான் அடிக்கடி, ஊரை பற்றி அவருக்கு என்ன தெரியும்னு. அந்த அதே மாதிரிக்கு இந்த அடமானம் வாங்கியிருக்காள் அவன் சொல்லியிருக்கான், இவர் இந்த ஊருக்காரர் இல்லைன்னு சொன்னான். அது மாதிரிக்க இவங்க அடிச்சு விடுவாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் என்கிட்ட, மாப்பிள்ளை இந்த கெவி கட்டுறதுக்கு இடம் கேட்டான், இந்த கவனங்காலம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் இந்த கவனங்காலம் சொன்னோடனே எனக்கு சேகர் எனக்கு ஞாபகமே வரல, யாரை மச்சான் சொல்கிறீன்னு கேட்டேன்.
அந்த தேவராச மையம் சேகர் தான் சொன்னார். என்ன மச்சான் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த கல்லுவிட்டு அந்தோணி தான் நீங்கள் சூரியன் நினச்சிக்கிட்டேன். இல்லை இல்லை, அவனுக்கு பேர் விஞ்ஞானி அப்படின்னு சொன்னார். இங்கே கவனக்காலம் சொன்னா தான் தெரியும், விஞ்ஞானி சொன்னா தான் தெரியும் இந்த ஊரில் அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்போ அவன் தான் சொல்கிறான், இந்த ஏரியா கோயில் சொத்தை எழுதி கொடுத்துருவான்னு பேசினான். அந்த கூட்டத்தில் இவன் என்ன அடுத்து என்ன சொல்லிவிட்டான் அதை பார்க்கணும். அந்த வில்லங்கம் என்ன, அந்த வில்லங்கம் பண்ணுற வேலை இவ்வளோதான். சரி ரைட் ஐயா, இந்த வில்லங்கம் பண்ண வேலைன்னு சொல்றிய, முதல்ல ஆரம்பித்தது இந்த கோயில் சொத்து 3 சொத்து. இந்த 3 சொத்துல நீங்கள் பெருவண்டல் கிராமத்துக்கு 44 சென்ட் இடத்த விற்றுருக்கீங்க. இதில் முன்னாடி இருக்கக்கூடிய ஆலய சொத்துலேயே 61 2லிருந்து 27 சென்ட்டை நீங்கள் விற்றுருக்கீங்க. உங்களுக்கு விற்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா? உங்களுக்கு விற்கிறதுக்கு யோக்கியதை முதல்ல இருக்கா? ஒரு இஞ்ஞாசியர் ஆலய சொத்தை உங்களுக்கு விற்கிறதுக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல? சரி, விற்றுருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வேணுமென்னே சதித்திட்டம் பண்ணி நீங்கள் செஞ்சுருக்கேன்னு நான் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ணுறேன் நான் எல்லாத்துக்குமே. புரியுதா? இதுக்கு காரிய சரி ரைட்டு, அந்த பாபத்துக்கு கோயில் சொத்துக்கள் அவன் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டான். இந்த கோயில் சொத்துக்கள் அவன் பேரில் இருக்குன்னு சொல்லியிருக்கான். இதுக்கு மட்டும் சப்ஜெக்ட் வருவோம். இந்த சப்ஜெக்ட்டுக்கு கோயில் சொத்து எப்படி அவன் பேரில் வந்துச்சு, அவன் பேர் எப்படி வரும்? இப்போ அதுக்குன்னு நான் விவரத்தை நான் சொல்லிடுறேனே உங்களுக்கு. இந்த சொத்து எப்படி அவன் பேருக்கு வந்துச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தான் கிராம மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. 12/2/1918 ஒரு கிரயம் பத்திரம் போட்டிருக்காங்க. யாருக்கிட்ட? ஆரோக்கியசாமிக்கிட்ட. அந்த ஆரோக்கியசாமி 44,000 ரூபாய் கொடுத்து பத்திரம் போட்டிருக்காங்க. அந்த 44,000 ரூபா ஆலய பணம், ஆலய பொது நிதியிலிருந்து ஆலய உபயோகத்திற்காக கிரயம் பெற்ற சொத்து. இப்போ இந்த பத்திரத்தில் பாருங்கள், பக்கம் 4 நானே நோட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கம் 4ல், ஏன்னா கிராம மக்கள் புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் தானே இப்போ எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அந்த ஒப்புதல் கொடுத்துருக்கறதுனால இங்கே பாருங்க, 4வது பக்கத்தில் இது உங்களுக்கு தெரியுமா, லைட்டாக இருக்குது தெரியுமா என்ன இல்லை, 4வது நான் படித்து காட்டுறேன். சர்க்கார் வரி வகைகளை செலுத்தி பட்டாவையும் மேற்படி ஆலயத்தின் பெயரில் மாற்றி வைத்துக்கொண்டு என்றென்றைக்கும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளவும் வேண்டியது. அதற்காக இத்துடன் பட்டா மாறுதல் மனுவும் சம்மதமும் தாக்கல் செய்கிறோம். வேறு யாதொரு வில்லங்கமும் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. பக்கம் 4ல் ஆலயத்தின் பேரில் தான் பட்டாவை மாற்றணும்னு அவங்க உறுதிமொழி கொடுத்து மனுவும் கொடுத்துருக்காங்க. யார்? மொட்டை ஆரோக்கியசாமி. அடுத்த இடம் நீங்கள் மக்கள், நான் இது ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்துல விஷயமாக சொல்ல வேண்டியிருக்கு. இந்த 5/3, அதுக்கு அடுத்த பத்திரம் 5/3/2018, அது ரெண்டாவது மாதம், இது மூணாவது மாதம். அது இது ஒரு 11 பேர் பெருண்டல் கிராமத்தை சேர்ந்தவங்க எழுதி கொடுத்துருக்காங்க.
இது இந்த பத்திரத்தில் 7வது பக்கத்தில் பாருங்க, 7வது பக்கத்தில் இந்த 7வது பக்கம், இதுவும் எழுத்து சிறுசாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் படித்து காட்டுறேன், அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், படித்து காட்டுறேன். ஏன்னா இது என்ன பிரச்சனை சொன்னால் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்காக எடுத்து வச்சேன். இன்னும் நிறைய இருக்குல்ல, இன்னும் ஒவ்வொரு இந்த காரியதரிசிகளும் பண்ணியிருக்க ஊழல் இருக்க அரசாங்க ரெக்கார்டு, நான் வாயில் சொல்லி எதுவும் சொல்ல விடக்கூடாதுல்ல, ரெக்கார்டு, புரியுதா? இதுலையும் பாருங்க, மேற்படி ஆலயத்தின் தேவைக்காக தானாதி விநியோக விக்கிரமங்களுக்கு யோக்கியமாகவும் சர்க்கார் வரி வாயிலை செலுத்தி பட்டாவையும் மேற்படி ஆலயத்தின் பெயரில் மாற்றி வைத்து கொண்டு என்றென்றைக்கும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளவும் வேண்டியது. அதற்காக இத்துடன் பட்டா மாறுதல் மனுவும் சம்மதமும் தாக்கல் செய்கிறோம், வேறு யாதொரு வில்லங்கமும் இல்லை அப்படின்னு இந்த பத்திரத்திலையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பத்திரம் பட்டா யார் பேரில் மாற்றிருக்கணும்? யார் பேரில் மாற்றிருக்கணும்? ஆலயத்தின் பேரில் மாற்றிருக்கணும். அந்த சொத்தும் ஆலயத்தின் பேரில் மாற்றிருக்கணும். சரி, இது யார் பேரில் மாற்றிருக்கான்? சூசையோட வாங்கி இஞ்ஞாசி பேரில் பட்டா மாற்றிருக்கான். அதுவும் சூசையோட வாங்கி இன்னாசி, இது இஞ்ஞாசி, அது இன்னாசி, அவர் பேர் இஞ்ஞாசி, ஆதாரில் இருக்க பேர். ரைட், அடுத்து ஒரு பார்க்கலாம். 3 வருஷம் இல்லையா? மக்கள் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கிராமத்தில் இந்த ரெக்கார்டுகள்லாம் ஒவ்வொரு ரெக்கார்டுகள் வந்து ஆன்லைனில் போட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, இந்த பத்திரத்தை பார்ப்போம். இந்த பத்திரத்தில் 5வது பக்கம், இது சுப்பிரமணியம், சிறுவண்ட சுப்பிரமணியத்தில் வாங்கின பத்திரம். அதில் பாருங்கள், 5வது பக்கத்தில் நல்லா மக்களை பார்த்து நான் பத்திரத்தை பார்த்தேன்னு சொல்கிறேன், உங்களுக்குள்ளே காட்டுறேன். சர்க்கார் வரி வகைகளை செலுத்தி சாகுபடி பட்டாவையும் மேற்படி ஆலயத்தின் பேரில் மாற்றி வைத்துக்கொண்டு என்றென்றைக்கும் ஆண்டு உணவுக்கு கொள்ளவும் வேண்டியது. அதற்காக இத்துடன் பட்டா மாறுதல் மனுவும் சம்மதமும் தாக்கல் செய்கிறார், வேறு யாதொரு வில்லங்கமும் இல்லை என்று இந்த பத்திரத்தை. அப்போ 3 பத்திரம், 3 சொத்து, 3 சொத்துமே இவன் பேரில் பட்டா மாற்றி வச்சுருக்கேன் அப்படின்னு நான் யூடியூப்பில் போட்டுப்பேன், முன்னே போட்டுப்பேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ இந்த சொத்து சமாச்சாரம் மட்டும்தான் நம்ம இந்த ஆரம்பத்தில் ஒரு வருட காலம் வரலும் நான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சுட்டு அப்படியே அப்படியே போட்டு ரெக்கார்டுகளை நான் சேகரிப்பேன். 2021லேருந்து 22 வரலும் நான் சேகரித்தேன். ஆனால் அவங்களும் சொத்தை எழுதி கொடுத்துருவாங்கன்னு பார்த்தேன், எழுதி கொடுக்கல. அவங்க ஏன் மேலே வெறுப்பு அதிகமாகிப்போச்சு. சரி, வெறுப்பு அதிகமாகி போச்சு, இன்னுமே இந்த சொத்தை நம்ம மீட்டு எடுக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக 2000 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு நான் யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணி இந்த சொத்தை பற்றி தான் நான் போட்டேன். இந்த சொத்தை பற்றி போட்ட உடனே இதோட பல ரெக்கார்டுகள், ஒரு வருஷம் கேதர் பண்ண ரெக்கார்டுகளையும் ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தேன். ஒவ்வொரு ஆள் மேலேயாக போட்டுக்கிட்டு வந்தேன். மொத்தமாக இந்த திருட்டு பயல்களை பற்றி இன்விடேஷன் கொடுத்தேன். அடுத்து ஒவ்வொன்றா போடும்போது நம்ம பேர்லேயும் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டு படிக்கட்டை நீங்கள் இடிச்சு ஆலயத்து பேரில் பட்டா இருக்குது, ஆலயத்தின் பேரில் பட்டா மரத்தை சொல்லியிருக்காங்க. கிராமக்கள் நல்லா உன்னிப்பாக கவனிங்க, நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லிட்டுருக்கேன். ஆனால் இவன் பாருங்கள், ஒரு தாசில்தாருக்கு மனு கொடுத்துருக்கேன். நான் தகவல் உரிமை ஆணையத்தின்படி கேட்டேன். அதுக்கு 61(5) முதல்ல சொன்ன பத்திரத்துக்கு சாரி ஹெக்டேர் பரப்பளவு 61.5 55.5 ஹெக்டேர் பரப்புள்ள நிலத்திற்கு பட்டா மாறுதல் கோரி திரு இன்னாசி தகப்பன் சூசை என்பவரால் இணைய வழியில் தாக்கல் செய்த மனுவும் மற்றும் ஆவண நகலும் இத்துடன் இணைக்கப்படுகிறது அப்படின்னு இதோட எனக்கு இணைச்சு அனுப்புனாங்க. பார்த்தீங்களா என்ன பண்ணியிருக்கான் இவன்? என் பேரில் பட்டா மாற்றுங்கன்னு சொல்லிட்டு இவன் பெட்டிஷன் கொடுத்து இவன் ஆலயத்து சொத்தை இவன் பேரில் மாற்றிருக்கான். சரி, இப்போ இந்த நோட்டீஸ் அடிச்சது சரியா? ஆலய சொத்து இங்கேயாச்சும் பேரில் இருக்குன்னு சொல்கிறாரா? ஆலய சொத்தை திருடணும்னு சொல்கிறாரா? அபகரிச்சவன் தானே இது அர்த்தம். இதை ஏன் நீ இந்த மாதிரி கிடைக்கிற? யார் இந்த திருட்டு பையன்? யார் இந்த தற்கால நிர்வாக இந்த கதை காரியதர்சி? இந்த பையன் எல்லாரும் அவனுக்கு சொந்த சுருட்டு ஆகிப்போச்சுல்ல, எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டே இப்போ போட்டுக்கானா. அடுத்த இன்னொரு பத்திரத்துக்கு பாருங்கள், 61(1)B 53 85 hectare பரப்புள்ள நிலத்திற்கு பட்டா மாறுதல் கோரி திரு இன்னாசி தகப்பன் சூசை என்பவரால் இணைய வழியில் தாக்கல் செய்த மனுவும் மற்றும் ஆவணங்களும் இணைக்கப்படுகிறது. இந்த பாருங்க, இது ஒன்று முதல்ல படித்தேன், இப்போ ரெண்டாவதுல படித்தேன். 61(1)B. அப்போ இதுக்கு இவன் மனு கொடுத்து வாங்கியிருக்கான். அடுத்து மூணாவது பத்திரம் நான் சொன்னாலே சுப்பிரமணியன் வாங்கினது, அதுக்கு 61(3)B 12 13 hectare பரப்பளவு நிலத்திற்கு பட்டா மாறுதல் கோரி திரு இன்னாசி தகப்பன் சூசை என்பவரால் இணைய வழியில் தாக்கல் செய்த மனுவும் மற்றும் ஆவணங்களும் இணைத்து அனுப்பப்படுகிறது. இது நான் கேட்டதுக்கு இதெல்லாம் வந்திருக்கு எனக்கு, இன்னும் ஆவணங்கள்லாம் எனக்கு வந்திருக்கு இதோட சேர்த்து. அப்போ பார்த்தீங்கன்னா இவன் பெட்டிஷன் கொடுத்து ஆலய சொத்தை இவன் பேரில் மாற்றிருக்கான். இப்போ இவன் சொத்தை அபகரிக்கலை திருடலை அப்படின்னு சொல்ல முடியுமா? நீ வாயில் சொல்கிற, அது கோர்ட்டில் எடுபடுமா? இது எடுபடும். நீ இது இது மூலமாக நீ சொத்தை நீ அபகரிச்சிருக்க அப்படின்னு நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவில் வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு என்கிட்ட முழுமையான ஆதாரம் இருக்குது. நான் ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்கேனா? உங்களை கொண்டுகிட்டு போய் இக்கட்டான நிலைமையில் நிறுத்தக்கூடாது எப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தானே நான் இதுவரையிலும் உங்களை விட்டு வச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுற, நீ என்ன கிணப்பேன்னு நினைக்கிறீல்ல? ஆ சரி, அது அப்புறம். ஆனால் அதில் வந்து ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த பாருங்க, அவன் கொடுத்துருக்க மனு 61(5க்கு கொடுத்த மனு இதில் இன்னும் ரெண்டு மனு இங்கே இருக்குது. அதில் பாருங்கள், இதில் நல்ல வசனம் நான் இருக்கு கேட்கணும் காட்டியிருக்கேன். வணக்கம், நான் மேலே கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் தோட்டாமங்கலம் கற்காத்தகுடி கிராமம் தோட்டாமங்கலம் குரூப்பு கற்காத்தகுடி கிராமத்தில் புஞ்சையன் 61(5 விஸ்தீர்ணம் 55.5 ஏர்ஸ் இடத்தை அருளாந்து உடையார் மகன் ஆரோக்கியசாமி என்பவரிடமிருந்து 12/2/2018 தேதியில் திருவாடானை சார் பதிவாளர் அலுவலகத்தில் 173/2018 என்ற எண்ணில் கிரயம் பெற்றுள்ளேன். நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே. மேற்படி நான் கிரயம் பெற்ற இடத்தை எனது பெயருக்கு பட்டா வழங்க வேண்டி அவசியமாகிறது. ஆகையால் சமூகம் ஐயா அவர்கள் கருணை கொண்டு மேற்படி இடத்தை எனது பெயருக்கு பட்டா வழங்கி உத்தரவிட மிகவும் பணிந்து வேண்டுகிறேன். இது நில மோசடி தடுப்பு பிரிவுக்கு உகந்ததா இல்லையா முடிவு பண்ணிக்கங்க.
சரி, அடுத்து ஒரு மிக முக்கியமான ஆவணம். இவன் இந்த சொத்துக்களை எல்லாம் தற்கால நிர்வாகி, காப்பாளர் அப்படின்லாம் இவன் போட்டு பட்டா வாங்கியிருக்கான். இது தற்கால நிர்வாகி காப்பாளர் அப்படின்லாம் ஒரு போஸ்ட் இருக்கா அப்படின்னு தாசில்தார்கிட்ட நான் கேட்டேன். தாசில்தார் பாருங்கள், இந்த லெட்ரு இந்த குறிச்சிருக்காரு. அதில் பாருங்கள், திரு இன்னாசி தகப்பன் சூசை என்பவரால் இணைய வழியில் தாக்கல் செய்த கிரைய ஆவணங்களில் குறிப்பிட்டபடி புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தின் தற்கால நிர்வாகி என்பதற்கான சான்றாவணம் ஏதும் இணைய வழியில் இல்லை. எதுக்கு? 61(5), 61(1)(b), 61(3)(b). அடுத்து பாருங்க, அடுத்த பாராவில் திரு இன்னாசி சூசை உடையார் என்பவரால் இணைய வழியில் தாக்கல் செய்த கிரைய ஆவணத்தில் இன்னாசி தகப்பன் சூசை காப்பாளர் இன்னாசியார் கோவில் என்பதற்கான சான்றாவணம் ஏதும் இணைய வழியில் பதிவேற்றம் செய்யவில்லை என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது. பார்த்தீங்களா, இவன் காப்பாளர்னு ஒரு பட்டா வாங்கியிருக்கேன், தற்கால நிர்வாகின்னு இதில் போட்டிருக்கான். அப்போ இது இந்த மாதிரி ரெண்டுமே இல்லை அப்படின்னு தாசில்தார். இது செல்லுமா? இல்லை, நான் தான் தற்கால நிர்வாகி, நான் தான் இவர் சுற்றுப்பதெல்லாம் விற்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கேன்னு அந்த சேகர் சொல்கிறது நிற்குமா? சரி, இது வந்து நில மோசடி தடுப்பு சிறப்பு பிரிவுக்கு இது ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கிறதா? ரைட். அப்போ என்னுடைய பொறுமையை நீங்கள் சோதிச்சிருக்கீங்க, அதுக்கு சோதிச்சிருக்கேன், அப்படி அதுக்கு தான் இப்போ சொல்ல வரேன். ரைட். இக்காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இவ்வளோ நாள் இருந்து நீங்கள் இந்த சொத்தை ஆலயத்துக்கு பாத்திப்படுத்துவோம், ஆலயத்துக்கு பாத்திப்படுத்தா, நீங்கள் இந்த சொத்தை உள்நோக்கத்தோடவே நீ பட்டா மாற்றிருக்க. இந்த எலியாசி என்ற என்னாசி பட்டா மாற்றிருக்க, அதுக்கு உறுதுணையாக இந்த காரியதர்சி எல்லாரும் இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லாருடைய பிரார்த்தனையுமே இதை சொல்கிறாங்க, அவங்க எல்லாரும் இருந்திருக்காங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், இன்னொரு சமாச்சாரம். இதில் ஒரு சொத்து 61(1)(b) அவன் அடமானம் வச்சுருக்கான், சூசுடையமான இஞ்ஞாசி என்பவர். அந்த அடமான பத்திரத்தில் இந்த சூசவுடையார் மகன் இன்னாசி என்பதற்கான எப்படி இந்த சொத்தை அடமானம் வைக்கலாம், இதையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கங்க மக்கள். நீங்கள் ஒரு பட்டா நகல் 11 நகலை இணைச்சிருக்கான். சூசையுடையார் மகன் இன்னாசி அப்படிங்கிறத 61(1)(b) இணைச்சிருக்கான். இந்த பட்டாவை வச்சு தான் இந்த அடமான பத்திரம் வச்சுருக்கான். நல்ல மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டல, அடமான பத்திரம் வச்சுருக்கான். சரி, இந்த அடமான பத்திரம் வச்சுருக்கான் அப்படின்னா இந்த சொத்துகள் பூராவுமே இவன் வேணும்னு அபகரிச்சிருக்கான். இப்போ இவன் என்ன சொல்கிறான் இந்த இதில், அதுக்கடுத்து இதில் ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, அதையும் சொல்லிடுவான். இதில் ஃபஸ்ட்டு பேஜிலேயே ஒன்றாவது பாராவில் பாருங்கள், Whereas the lessor namely Innasi, Susai மகன் Innasi is absolutely seized and possessed. ஏன்னா இதில் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் டிக்ஷனரியில் அபகரித்து கைவசம் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். ஆர் அந்த பக்கம் சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு வேறு, எனக்கு இதை எடுத்துக்கிறேன், ஆர் அல்லது அப்படின்னு சொல்கிறான். அது ஒரு இப்போ இதை நான் புதுசாக ஒன்று சொல்லலை. சீஸ்டு அண்டு பொசஸ்டு. சீஸ்டு நான் சீஸ் பண்ணிட்டேன், பறிச்சிட்டேன், அபகரிச்சிட்டேன், எடுத்துக்கிட்டேன், கைவசம் வச்சுக்கிட்டேன். அதுதான் அந்த பட்டா. அதை வச்சு இவன் கொடுத்துட்டான். அப்புறம் என்ன சொல்கிறான் அடுத்து அதே பாராள கடைசியில் என்ன சொல்கிறான் பாருங்கள். மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் ஒத்து ஊதாதீங்க. அடிக்க வந்தானே மார்ச் மாதம் 31ஆம் தேதி என்னை அடித்து கொல்றதுக்கு வந்தாங்கல்ல ஒரு கூட்டம், அது கூட்டமாக ஓடி இருந்தீங்களே. நிறையா பேர் விருப்பத்தில் வந்து வெறுப்புலேயே வந்திருப்பீங்க, ரைட்டு. அவங்க கூப்பிட்றாங்கன்னு வந்திருப்பீங்க பயந்து, இல்லைன்னா உங்களை அடிச்சு போடுவேன், அதனால் வந்திருப்பீங்க, ரைட்டு போகிறோம். அதில் என்ன சொல்கிறான் பாருங்க, at the rent of 1000 per month to the lessor. யார் லீசர்னாரு? சூசையோட மயங்காசி. லீசர் பேயபிள் ஆனால் பிஃபோர் ஃபஸ்ட் டே. ஒவ்வொரு மாதத்துடைய முதல் தேதியிலேயோ முதல் தேதிக்கு முன்னையோ முதல் தேதியிலேயோ நீ வந்து வாடகை 1000 ரூபாய் இன்னாசிட்ட கொடுத்துடணும், இன்னாசிட்டு கொடுத்துடணும். இதுக்கு அடுத்து சப்ஜெக்ட் போவோம், இன்னாசிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இது அடமானம் வச்சுவிட்டேன், இந்த அடமானம் வச்சுட்டேன், இதை இப்படி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இப்போ இது சொத்தை அபகரிச்சது தானே இவன் அடமானம் வச்சுருக்கேன். இப்போ அந்த பணத்தை கோயிலுக்கு கொடுக்கணும்னா இவன் சொல்லலையே, அவனுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு போகும்போதே சுசுவை தெருவில் 50,000க்கு அடமானம் வைக்க போகிறோம், 50,000க்கு அடமானம் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்த டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு சொல்லிட்டு போனான் ஊருக்கு. அடுத்த கூட்டத்தில் 10,000 பேசி முடிச்சாச்சு, 10,000 பேசி முடிச்சான்னு அன்னை பீட்டோ மயம் சொல்லிட்டு வந்தான் ஊருக்கு. ஆனால் பத்திரத்தில் இவங்க இந்த சுசி பையில இந்த சேர் பையில போய் என்ன பண்ணியிருக்காங்க, 1000 ரூபாய்னு போட்டு வந்துட்டாங்க. அது யார்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க? இன்னாசி. இப்போ இந்த சொத்து ஆலய சொத்தா? இல்லை. அபகரிச்சிருக்கானா? ஆமாம். திருடியிருக்கானா? ஆமாம். இது வந்து நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவுக்கு பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும், பொருந்தும். அந்த இவன் சொல்லுவான் இந்த பாக்கியராஜ் பொருந்தும் அப்படின்மா, அதே மாதிரியே பொருந்தும். புரிஞ்சா? ரைட்டு. இப்போ நீங்கள் அடுத்து பாருங்கள், இதை கொஞ்சம் குயிக்காக முடிச்சுக்கிட்டேனே. இந்த 17/10/2023 ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். யார்? சேகர். அவன் என்ன கொடுக்குறான்? அவன் நிர்வாகி, நிர்வாகியும் இல்லை, காரியதரிசின்னு நம்ம சொல்லிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பவரும் இல்லை. அவன் என்ன சொல்கிறாங்க, தலைவர்னு போட்டு சொல்கிறேன், புனித இஞ்ஞாசியார் கோயிலுக்கு 2015க்கு பிறகு வாங்கிய சொத்துக்கள் அனைத்தும் அப்போதைய நிர்வாகியாகிய கற்காத்தகுடி கிராமத்தைச் சேர்ந்த சூசமன் இஞ்ஞாசி என்பவர் பெயரிலேயே வாங்கப்பட்டது. தற்போது அவர் பெயரிலேயே தாக்கல் செய்யப்பட்டு விற்க அடமானம் வைக்க கிராம தீர்மானத்தின்படி ஒப்புதல். நீங்கள் கிராம தீர்மானத்தின்படி அவன்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் சொத்துக்களை அவன் பேரில் வாங்கினீங்களா? ஆலயத்தின் பேரில் வாங்கியிருக்க. ஆலய நிதி ஆலயத்தின் உபயோகத்திற்கு அவன் பேரில் எதுக்கு வாங்குறீங்க? நிதி யார் விட்டு? ஆலய நிதி ஆலய உபயோகத்துக்கு அவன் பேரில் எதுக்கு வாங்குறீங்க? இவன் சொல்கிறேன், இப்போ திருடுலாம் இவன் கூட்டு திருடு வீட்லேன்னு சொல்ல முடியாது. ரைட்டு. இப்போ வந்து அந்த சொத்து வந்து இன்னாசி பேரில் கூடிய ஆலய சொத்து இல்லை, ஆலய சொத்தை திருடுனவன். அதை சொல்லுங்கடா டேய், நீங்கள் அப்படி சொல்லுங்கடா. ஆலய சொத்தை அபகரித்து வைத்துள்ள இன்னாசி பேரில் இருக்கக்கூடிய மேற்படி சொத்துக்கள் ஆலயத்திற்கே திரும்பி வழங்கப்பட அபிடாவிட்டு மூலம் அபிடாவிட்டுனா எனக்கு தெரியல, அது ஏதோ சட்ட ரீதியாக அது என்னன்னு தெரியல. யார்கிட்ட கேட்டுப்பாங்க, அவனால அறிவாளிகள் சொல்லிப்பாங்க, கேட்டு செஞ்சுட்டாங்க. ரைட், என்னமோ இந்த வேலையை நீ அன்னை செஞ்சிருக்க வேண்டியானே. ஏன்னா உனக்கு அடமானம் வைக்கணும், விற்கணும், அதில் கோடிக்கணக்கான பணத்தை வாங்கணும், கும்மாளம் அடிக்கணும் அப்படிங்கிறது பங்கு போட்டு கும்மாளம் அடிக்கணும் உங்களுக்கு நோக்கம். பங்கு போட்டுகிட்டே கும்மாளம் அடிச்சிட்டியே, அதனால் கூட்டி சேர்ந்துக்கிட்டு தான் இருப்பே, கடைசி வரையிலும் விட்டுட்டு இருப்பியா. இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிடுவோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அடுத்த பதிவை அடுத்து பார்ப்போம். மக்களுக்கு நன்றி.